டேய் என்னடா யாருமே காணோம், ரொம்ப போர் அடிக்குதுடா. உனக்கு போர் அடிக்கலையா? நின்றுக்கிட்டே கிடக்குற.
எனக்கும் தான் போர் அடிக்குது. யாருன்னா வந்தா ஊஞ்சல் கட்டலாம்னு பார்த்தா யாரும் வரமாட்றாங்க. தோப்புக்கு வந்தா ஜாலியா இருக்கும்னு நினைச்சு வந்தேன், போர் தான் அடிக்குதே.
ஏ கயல், அங்க பாரு, நிறைய பசங்க இருக்காங்க. வா, நம்ம அவங்க கூட போய் ஃப்ரெண்ட் ஆகலாம். வா கயல். ஹாய், என் பேரு திவ்யா. நாங்க கிராமத்துக்கு புதுசா வந்திருக்கோம். நான் கயல். நாங்க ஊர்ல இருந்து இங்கே வந்துட்டோம். இங்கே தான் இருப்போமே. ஆமா, உங்க பேர்ல என்ன? எங்க கூட ஃப்ரெண்ட் ஆவீங்களா?
ஆ, நாங்க ஃப்ரெண்டாவோம். என்னோட பேர் வந்து வினோத்.
என்னோட பேர் வந்து தீபா. இவன் என் தம்பி தீபக். ஓகே திவ்யா, கயல், நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
என்னாலலாம் இவங்க கூட ஃப்ரெண்டாலாம் ஆக முடியாது. நான்லாம் இவங்க கூட பேச மாட்டேன். இவங்களும் அவங்க ட்ரெஸ்ஸும் சி நல்லாவே இல்லை. இவங்க யாருமே எனக்கு பிடிக்கவே இல்லை.
நீ பேசலனா போ. தீபா, இங்க பீச் பார்க்லாம் இங்க எதுவுமே இல்லையா?
ஏய் கயல், இது வந்து கிராமம், அதெல்லாம் இங்கே எதுவுமே இருக்காது. இங்கெல்லாம் தோப்பு கிணறு அந்த மாதிரி தான் இருக்குமே. பார்க்கு பீச் எல்லாம் சென்னையில தான் இருக்கும், இங்கெல்லாம் எதுவும் இருக்காதுப்பா.
நாங்க இப்ப இங்க ஊஞ்சல் கட்டலான்னு தான் இங்க உட்கார்ந்துருக்கோமே. ஆனா பெரியவங்க யாருமே வரலையா, அதனால உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கெல்லாம் போர் அடிக்குது. யாருன்னா பெரியவங்க வந்தா ஊஞ்சல் கட்ட சொல்லலாம், அதனாலதான் வெயிட் பண்றோமே.
ஓ அப்படியா? எங்க அம்மா போய் கூட்டிட்டு வரேன். இங்க தான் பக்கத்துல தான் இருக்காங்க. சரி இருங்க, நான் ஓடி போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகே, இங்கே இருங்க, நான் வந்துடுறேன் உடனே. அம்மா அம்மா வாங்கம்மா சீக்கிரம். என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வெயிட் பண்றாங்க. இங்க பாருங்க, எங்க அம்மா வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்க எங்க கட்டணும்னு, எங்க அம்மா கட்டி தருவாங்க.
என்ன பசங்களா, ஊஞ்சல் கட்டி தரணுமா? தாங்க, நான் கட்டித்தரேன். அங்கே கட்டணுமா? சரி, நான் போய் கட்டிட்டு இருக்கேன். இங்கே இருங்க, நான் கட்டிட்டு கூப்பிட்றேன். சரியா? ஒரு வழியாக ஊஞ்சல் கட்டிட்டேன். பசங்களா, இந்த ஹைட் போதுமான்னு பாருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருக்கிறேன். சரியா? ரெண்டு பேர் கூட உட்காந்து ஆடலாம், அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரி, வந்து விளையாடுங்க. ஏன் உட்காந்துட்டே இருக்கீங்க? எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன். சரியா? பார்த்து பத்திரமா விளையாடுங்க, கீழே எதனா விழுந்துட போகிறீங்க.
ஏன் அந்த ஆண்டி கட்டிட்டாங்க, வாங்க போலாம்.
ஏய் வாங்கப்பா வாங்கப்பா, ஆன்ட்டி கட்டிட்டாங்களாம்ப்பா, வாங்கப்பா போலாம் போலாம்.
ஏய், உங்க அம்மா கட்டிட்டாங்களா? வாங்க, எங்க அம்மா கூப்பிடுறாங்க, சீக்கிரமா போலாம். எங்க அம்மா கூப்பிட்டே இருக்காங்க பாருங்க, வாங்க.
இங்கே பாருங்க பசங்களா, பார்த்து பத்திரமா விளையாடுங்க. சரியா? பூச்சி போட்டு எதனா வரும், பார்த்து பத்திரமா விளையாடுங்க. சண்டை போடாமல் ஜாலியாக விளையாடுங்க. சரி, நான் போய் மல்லிகை கண்ட பேசிகிட்டு இருக்கேன், போகிறேன். ஹேய், நான் தான் சின்ன பையன், நான் தான் ஃபர்ஸ்ட்டு விளையாடுவேன். ஓகேவா? எல்லாரும் என்னை தள்ளி விடுங்க. நீங்களாம் எனக்கு அப்புறம் தான் விளையாடணும். ஓகே, எல்லாரும் எனக்கு தள்ளி விடுங்க. நான் வந்து 10 வாட்டி விளையாடுவேன். ஓகேவா?
ஏய், நானும் சின்ன பொண்ணு தான். எங்க அம்மா தான் கட்டுனாங்க. நானும் விளையாடுவேன்.
சரி சரி, சண்டை போடாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன பசங்க தான். நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து விளையாடுங்க. நாங்கள் எல்லாரும் தள்ளி விடுறோம், சரியா?
ஆமா ஆமா, தீபா சொல்ற மாதிரி நீங்க தான் சின்ன பசங்களே, நீங்க விளையாடுங்க. நாங்க எல்லாரும் உங்களுக்கு சேர்ந்து தள்ளி விடுறோம்.
ஏய், நான் இவ கூடலாம் உட்கார மாட்டேன், எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி, என்ன பண்றது, இவ கூடயே விளையாடுறேன். ஏய், பொறுமையா தள்ளு தீபா, எனக்கு மயக்கமா வருதுடி, பொறுமையா தள்ளி விடுறி.
அக்கா அக்கா, வேகமா தள்ளுங்க. எனக்கு மயக்கம்லாம் ஒண்ணும் வரல. ஜாலியா இருக்குது அக்கா.
ஏய், பொறுமையா தள்ளுடி தீபா, எனக்கு பயமா இருக்கு, பொறுமையா தள்ளு, இல்லைன்னா அம்மா கிட்டே சொல்லிடுவேன்.
ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு, சூப்பரா இருக்கு. நாங்கெல்லாம் பார்க்ல தான் விளையாடுறோமே, இப்ப தோப்புல விளையாடுறோம்.
ஏய், பொறுமையா தள்ளுடி. ஏய், எனக்கு பயமா இருக்கு அம்மா.
சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஏய், ஜாலியா இருக்கு. அக்கா, இன்னும் வேகமா தள்ளுங்க அக்கா, இன்னும் வேகமா தள்ளுங்க. ஜாலியா இருக்குது அக்கா, சூப்பரா இருக்கு அக்கா. இன்னும் நான் விளையாண்டதே இல்ல அக்கா. ஜாலியா இருக்கு. ஏய் கையா, இங்க பாத்தியா என்ன?
ஏ தீபா, எனக்கு தலை சுத்துதுடி, எனக்கு மயக்கமா வருது, பொறுமையா தள்ளுடி, எனக்கு மயக்கமா வருதுடி, நான் விழுந்துருவேன் போலடி. ஈ சொல்லிக்கிட்டே இருக்கேன். அம்மா எனக்கு காப்பாத்துங்க, ஐயோ நான் விழுந்துட்டேடி, நிறுத்துங்க நிறுத்துங்க அம்மா, ஆ வலிக்குதே அம்மாடி, எனக்கு பயமா இருக்கு, என் குடல் வந்துரும் போலயே. ஏ தீபா புடிடி, ஊஞ்சல வந்து இன்னும் நீ இருக்கிற பாரு.
டேய் டேய் தீபக், என்னடா ஆச்சு உனக்கு? டேய் எந்திரடா, டேய் டேய் எந்திரிச்சு உட்காருடா. டேய் தீபக், என்னடா ஆச்சு உனக்கு? என்ன தலை சுத்துதாடா? டேய் தீபக்.
எல்லாம் உன் தங்கச்சி தான் தள்ளி விட்டாலே.
ஏ, நானும் வரமாட்டேப்பா விளையாட, என்னெல்லாம் கூப்பிடாதீங்கப்பா. ஐயோ, இவன் விழுந்தது பாத்துல இருந்து எனக்கு பயமா இருக்கு, நான்லாம் வரலப்பா.
டேய் வினோத், என்னடா சின்ன புள்ள மாதிரி பயப்படுற? சரி நீ வரலையா? நானும் கையில விளையாடுறோம். ஏய் ஜாலியாக இருக்குப்பா, இன்னும் வேகமாக தள்ளி விடுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஜாலியாக இருக்கு. நாங்கள் அடிக்கடிக்கு இது மாதிரி தான் விளையாடுவோம் கையில், ஜாலியாக இருக்கும். என்ன ஒன்று, அப்போலாம் ஊஞ்சல் சின்னதாக கீழேயே போட்டு விளையாடுவோம். இப்போ கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு கயல் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
இல்ல தீபா, எனக்கு பயமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்ளோ ஹைட்ல விளையாடுறேன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்சம் ஸ்லோவாவே ஆட்டு. நீ தான் ரொம்ப ஃபாஸ்டா ஆட்டுறியே, கொஞ்சம் ஸ்லோவா ஆட்டு தீபா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த ஸ்லோவே போதும், இதுக்கு அப்புறம் ஃபாஸ்டா ஆட்டாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய் என்ன கயல் சின்ன புள்ள மாதிரி பயப்படுற? ஃபாஸ்ட்டாக விளாண்டாதான் சூப்பராக ஜாலியாக இருக்குமே, அப்படியே பயமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இரு, இப்போ நான் உனக்கு வேகமாக ஆடுறேன், சரியா? எப்படி இருக்குன்னு நீ சொல்லு. இப்போ பாரு எப்படி ஆடுற மட்டும் பாரு. ஏய் நீ கண்ணை மூடிக்கோ, அப்போதான் மேலே போயிட்டு வரதே தெரியாது, சரியா? நல்லா காலை மேலே தூக்கிக்கோ, அப்போதான் சூப்பராக இதுக்கு அதுக்கும் போயிட்டு போயிட்டு வரும். இப்போ பாரு எப்படி ஆடுறேன்னு. வா, சூப்பராக இருக்கா?
ஏய் தீபா வேணாம் தீபா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவ்ளோ ஃபாஸ்டா
ஐயோ அம்மா, என் கால் மாட்டிக்கிச்சு. ஏய், இங்க பாருங்க, என் கால் மாட்டிக்கிச்சு. அம்மா, என் கால் மாட்டிக்கிச்சு. ஐயோ, என் கால் மாட்டிக்கிச்சு.
ஐயோ, நான் அப்பயே சொன்ன, நீ கேட்டியா? ஃபாஸ்டா ஆட்டாதன்னு. என்னை இப்படி கீழ தள்ளி விட்டு இடுப்பே உடைஞ்சு போச்சு எனக்கு.
ஏய், யாராவது வாங்கப்பா, வந்து என்ன தூக்குங்கப்பா, என் கால் மாட்டின்னு இருக்கு, வாங்கப்பா. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க. ஏய் திவ்யா, வா திவ்யா, சீக்கிரம். அம்மா!
எல்லாரும் ஏன் இப்படி விழுந்து கிடக்குறீங்க? எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
ஓ my God, என் இடுப்பு போச்சு. ஐயோ டேடி, மம்மி, வலிக்குதே.
நீங்கெல்லாம் ஊஞ்சல் ஆடி விழுந்தீங்க, நான் என்னடா செஞ்சேன்? என்ன ஏன்டா இப்படி தள்ளி விட்டு வச்சுக்கிறீங்க? ஐயோ அம்மா, எனக்கு இடுப்பு வலிக்குதே, முடியலையே, எந்திரிச்சுக்க முடியலையே, யாருன்னா தூக்கி விடுங்களா டே, என்னை யாருன்னா தூக்குங்கடா.